ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்த நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரதிபலனை எதிர்பாராமல் உதவக்கூடியவர்கள். இவர்கள் நல்ல சுபிட்சத்தோடும் படித்தவராகவும் புத்திசாலியாகவும் விளங்குவார்கள். இவர்கள் மற்றவர்கள் செய்யும் பிழைகளை சுட்டிக்காட்டி அதை திருத்தும் இயல்பு கொண்டவர்கள். இவர்களுக்கு இசை, ஜோதிடம், கணிதம் ஆகியவற்றில் ஈடுபாடு இருக்கும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மிக கவனமாக செயல்படுவார்கள். சுறுசுறுப்பான மனநிலையை உடையவர்கள். சேமிப்பில் நாட்டம் கொண்டு செயல்படுவார்கள். சுத்தமான ஆடை அணிவது இவர்களின் விருப்பமாகும். இவர்களுக்கு அற்புதமான நல்ல சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு இருக்கும். இவர்களுக்கு கவர்ச்சிமிக்க தாராள மனம் படைத்த மனைவி அல்லது கணவன் கிடைப்பார். தெய்வீக வழிபாட்டில் ஈடுபாடு உடையவர்கள். பெரியவர்களிடத்தில் மரியாதை கொண்டவர்கள். இவர்களுக்கு ஏற்றத்தாழ்வான வாழ்க்கையே அமைகிறது. இவர்களுக்கு வசதியும் வறுமையும் மாறி மாறி வரும். ஆனாலும் சராசரி வாழ்க்கையில் இருந்து விலக மாட்டார்கள். பொது விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்பவர்கள். நிலபுலன்களை கொண்டவர்கள். பெரியோர்களிடத்தில் மரியாதை செலுத்துவார்கள். தனிப்பட்ட முறையில் தனக்கென ஒரு வட்டம் வரைந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துவார்கள். அமைதியான சுபாவம் கொண்ட இவர்கள் எதையும் ஊடுருவி அலசி ஆராயும் தன்மை கொண்டவர்கள். வாசனை பொருட்களில் நாட்டமுடையவர்கள். எதிலும் சிக்கனத்தை விரும்புபவர்கள். பேசும்போதே சிரிக்கும் இவர்களுக்கு பின்னால் மிகவும் கடினமான கோபம் ஒளிந்திருக்கும். சிக்கனமாக இருப்பார்கள். யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டார்கள். யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டார்கள். பசியை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். மனதுக்கு பிடிக்கவில்லை என்றால் சரவெடியாக வெடிக்கும் குணம் இருந்தாலும் உடனே கோபம் மறைந்துவிடும். உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். செய்த உதவிக்காக பிரதிபலன் எதிர்பார்ப்பதில்லை. சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டவர்கள். அழகான உடல்வாகு கொண்டவர்கள். எப்பொழுதும் புன்னகை புன்னகையுடன் விளங்கும் முகமும் இருக்கும். இல்லை என்று சொல்லாமல் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வார்கள். இவர்களின் முப்பது வயது வரை வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதன் பிறகு சீரான வாழ்க்கை, முன்னேற்றம் போன்றவை வந்துவிடும். குடும்ப வாழ்க்கை விரும்பியவாறு அமையும். சுத்தமான ஆடை அணிவதை விரும்புவார்கள். பொது விஷயங்களில் ஆர்வமுடன் பங்கேற்பார்கள். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் சில சமயங்களில் ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். நன்றி.